ரெடி? அப்படியாக இன்னைக்கு அடுத்த லஞ்சு பார்க்க போகிறோம். லஞ்சு எப்பவும் போல தான், ஒரு மாற்றமும் இல்லை. இல்லடா ஆயில் கம்மியாக ஊற்றி கிரேவியாக சமைச்ச சிக்கனு, அதுக்கு பிறகு வந்து முறுக்கு வடை இருக்குது. என்ன நீங்கள் முறுக்கு வடையெல்லாம் சாப்பிட்றீங்க, முறுக்கு வடையெல்லாம் சாப்பிட்டா தொப்பை விழுந்துரும்ல, ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் சாப்பிட்டா தொப்பை விழும்ல அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. நான் எப்போவுமே வந்து நம்ம இதில் ரியாலிட்டி தான். உண்மை என்னன்னா நான் நல்ல ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன். சாப்பிடக்கூடாதா, இதெல்லாம் சாப்பிட்டா தொப்பை போட்டுருங்களான்னு கேட்டால் இதனால தொப்பை போடுறது கிடையாது. நாம வெறும் சப்பாத்தியே சாப்பிட்டாலும் தொப்பை போடும், சாப்பிடாமலே கிடந்து வெறும் தண்ணி குடித்தாலும் தொப்பை போடும். நம்ம உடம்புக்கு தேவையான ஃபுட்டை கொடுக்காட்டாலும் தொப்பை போடும். இந்த என்ன சொல்றது, ஒபேசிட்டி அப்படிங்கிற பிரச்சனை வந்து சரியான சாப்பாடை கொடுக்காட்டாலும் ஒபேசிட்டி உண்டாகும். கேஸ் ப்ராப்ளத்தினால வயிறு ஊதும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி உணவுகள் எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதுக்கேற்ப உடலை உழைக்க வச்சிடணும், உடலை வேலை செய்ய வச்சிடணும். வேலை செய்ய வைக்காத போது தான் என்ன நடக்குது, நம்ம உடம்புல ஃபேட்டு சேருது. அந்த ஃபேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி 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 என்ன ஆகுது, தொப்பையாக மாறுது. தொப்பைங்கிறது நாம வளர்க்குறதானே தவிர, நாம வேலை செய்யாமல் சேர்த்து வைக்கிறதானே தவிர அதுவாக உருவாகிறது கிடையாது. இது தின்னா தொப்பை விழுந்துரும் கிடையாது. இதை தின்னுட்டு நீ வேலை செய்யலைன்னா தொப்பை விழும். நாம செய்யற வேலைக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. சலிச்சு அப்படியே அப்படியே சிங்கின்னு ஆயிரும். ரெண்டு ஒர்க் அவுட்லேயே தின்ன வாடையும் இதுவும் காணாமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கும் நம்ம ஒர்க் அவுட்ஸ். ஓகே, மற்றபடி நைட்டு ஃபுட்டே கிடையாது. காலையில் ஒரு ஃபுட்டு, மதியம் ஒரு ஃபுட்டு, இவ்வளோதான். நைட்டு ஃபுட்டே கிடையாது. அப்போ எவ்வளோ நேரம் நம்ம உடம்பு வந்து ஃபுட்டு இல்லாமல் இருக்குது, இந்த எனர்ஜியில தான் இயங்கவே போகுது. அப்போ ஈஸியாக காலி ஆயிடும். அதனால தான் நான் எல்லாருக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா, 6 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. முக்கியமாக ஏஜ்டு பர்சன்ஸ், ஒரு 30-35 வயசு ஆயிடுச்சுனாலே ஒரு 6 மணிக்கு போல் சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணுங்க. 6 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிடாம இருந்தாலே நமக்கு பெரிய அளவில் தொப்பையிலேருந்து தப்பிச்சிடலாம். தொப்பைக்காக நம்ம அப்படி இப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? டன்னு. நல்ல உணவுகளை, வீட்டில் உள்ள உணவுகளை சாப்பிடுங்க. ஓகே, அந்த அளவுக்கு எவனா கேட்பான், அந்த முறுக்கும் வடையும் வீட்டில் உள்ளதா அப்படின்னு. நான் சொல்றது ஃப்ரைட் ரைஸு, பரோட்டா, கிரில்லு, இந்த மாதிரி ஐட்டங்களை. இதனால ஒன்றும் கிடையாது. பருப்பு வடையெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது அரிசி மாவு தான், இதுவும் உளுந்து பருப்பு தான். என்ன எண்ணெயில் போட்டிருக்காங்க, பெரிய அளவில் ஒன்றுலாம் பெரிய விஷயம் கிடையாது. ஓகேவா? சூப்பர்.
தொப்பை வர்றது சாப்பிட்றதுனால இல்லை, சாப்பிட்டுட்டு வேலை செய்யாமல் இருக்கிறதுனால. என்ன வேணாலும் சாப்பிடு, சாப்பிட்டதுக்கப்ப அந்த எனர்ஜியை காலி பண்ணியிருந்தா ஒன்றுமே ஆகாது. இங்கே காலி பண்ண யாரும் ரெடி கிடையாது. வீட்டிலேருந்து பக்கத்தில் உள்ள கடைக்கு நடந்து போகிறதுக்கே யாரும் ரெடி கிடையாது. அப்புறம் தொப்பை வந்துச்சுன்னா, ஒருவேளை தொப்பை போட்டுருச்சு அப்படின்னா என்னை மாதிரி சாப்பிடக்கூடாது. அந்த தொப்பையை காலி பண்ணுறது வரைக்கும் கண்ட்ரோலில் இருந்தால் ஆகணும். தொப்பையை காலி பண்ணதுக்கு அப்புறம் இதே மாதிரி சாப்பிட்டுட்டு அதே உடல் உழைப்பு போட்டுகிட்டே இருந்தோம்னா தொப்பை போடாது. ஓகே, அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சாப்பாட்டை ஸ்ட்ரெஸ்ஸோடு சாப்பிடாதீங்க, சந்தோஷமாக அனுபவித்து ஃபீல் பண்ணி ஹாப்பியாக சாப்பிடுங்க. இந்த டயட்டுங்கிற பேரில் நிறைய பேருக்கு இன்னொரு விஷயம், நான் முதல்ல சொன்னோம்ல, அந்த தொப்பை அதிகமாக போட்டுருச்சு அப்படிங்கிறவங்க டயட்டில் இருக்கிறத பெரிய கஷ்டமாக யோசிக்காதீங்க. ஆனால் அதையே கண்டினியூ பண்ணாதீங்க. ஒரு அளவு நம்ம உடம்பை குறைச்சதுக்கு அப்புறம் நம்ம டெய்லி உடல் உழைப்பு போடணும், நல்ல சந்தோஷமாக சாப்பிடணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்கு போயிடணும். ஓகேவா? நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க, வீட்டு உணவை சாப்பிடுங்க. வீட்டில் நல்ல உணவுகளை நல்லா செஞ்சு, ருசியான உணவுகளை செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. ஓகே, கடை கடையாக ஏறி இறங்காதீங்க. வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தையில சாப்பிட்றீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. என்னுடைய லஞ்ச் டைம் வந்து ஒரு 1 மணி. ஓகேவா? தெங்கம்புதூர், கன்னியாகுமரி மாவட்டம் தெங்கம்புதூர் வந்தீங்கன்னா வாங்க. நம்ம வந்து வீட்டை விசாரிச்சீங்கன்னா சொல்லுவாங்க. 1 மணிக்கு நான் சாப்பிட்ற டைமு, என் கூட வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஓகே, என்னுடைய ஃபேவரட் ஸ்நாக்ஸ் இதுதான், முறுக்கு பருப்பு வடை. பாருங்க, நீங்கள் கருவேப்பிலை எவ்வளோ கிடக்கு பாருங்க.
நேரத்துக்கு சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு விளையாட்டை டெய்லி விளையாடுங்க. நல்லா வேர்த்து விறுவிறுத்து நம்ம சாப்பிட்டதுக்கேற்ப அந்த சாப்பாடெல்லாம் காலியாகிறது வரைக்கும், எனர்ஜிலாம் ட்ரைன் ஆகுது வரைக்கும் ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடுங்க. இல்லை ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க. உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும், சந்தோஷமான லைஃப்பை வாழலாம். ஓகேவா? அதை விட்டு எதையுமே செய்யாமல் சாப்பாடை மட்டும் உள்ளே தள்ளிட்டு இருந்தோம்னா அந்த சாப்பாட்டுக்கே ருசி இல்லாமல் போயிடும். சாப்பாடை ஏதோ சாப்பிடணுங்கிறக்காக அள்ளி அள்ளி தான் உள்ளே தள்ளுவோமே தவிர, அந்த சாப்பாடை சாப்பிடும்போது ஒரு பயத்தோட, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட, ஐயோ நம்ம குண்டா இருக்குங்க, ஓவர் ஃபேட்டாக இருக்கே, இன்னும் ஃபேட்டாக இருக்கு இப்படிங்கிற பல மனநிலைகளோட போட வேண்டியது இருக்கும். அதுக்கு நல்லா சாப்பிட்டு நல்ல உடற்பயிற்சியும் பண்ணி இல்லை நல்ல விளையாட்டும் விளையாடி உடம்ப ஹெல்த்தாகவே வச்சிருந்தோம் அப்படின்னா சந்தோஷமா சாப்பிடலாம் ஒரு உணவை. ஓகேவா? Okay, bye bye. நான் உங்கள் Rajabaron.